குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் Disney Plus Hotstar.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
அழகு, இந்த இப்போ வெளில மழை பெஞ்சிட்டு இருக்கு.
வாங்க பிருத்திவி, வணக்கம். ஆமா,
பொதுவாக சொல்லுவாங்க, மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக விசிகாவுக்கு இடையிலான இத்தனை நாட்கள் நடந்து வந்து இந்த பனிப்போர், அதை நீட்சியாக ஆதவர்ஜுனா நீக்கப்பட்ட பிறகும் கூட இப்போ திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில வேறொரு வடிவத்தில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வெளிச்சநத்தம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு திருமா வந்து ஒரு கொடியேற்றி வைக்கிறாரு. இப்போ அந்த கொடி தான் சர்ச்சையாயிருக்கு. திருமா கொடியேற்றிட்டு வந்த கையோட 2 நாளுக்கு அப்புறம் அந்த பர்டிகுலர் ஏரியாவினுடைய வருவாய்த்துறை அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், அப்புறம் கிராம உதவியாளர், இது மாதிரி 3 பேரை அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர் அதிரடியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெவ்வேறு வடிவங்களில் பிரச்சனையாகுது. ஒன்று திமுக விசிகாவுக்கு இடையில பிரச்சனையாகுது. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்களை வந்து நீங்கள் அரசியல் சதுரங்கத்தில் எங்களை ஏங்க பலிகடாவாக்குறீங்க அப்படின்னு உங்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. மதுரை மாவட்ட ஆட்சியரகத்தில் வேலை செய்கிற பலரும் வந்து அலுவலகத்துக்கு பூட்டு போட்டு இப்போ இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க.
இறங்கியிருக்காங்க.
பிரச்சனை என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து அந்த கொடி வந்து 25 அடி உயரத்தில் ஏற்கனவே அந்த இடத்துல நிறுவப்பட்ட கொடி தான். அந்த கொடியை இவங்க இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணுறாங்கன்ட்டு ஒரு 45 அடி உயரத்துக்கு செஞ்சுருக்காங்க. அந்த கொடியை தான் திருமாவளவன் ஏற்றி வச்சிருக்காரு. அதற்கு முன்னாடியே இது வந்து பர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனை பண்ணதாகவும் அரசு அதிகாரிகள் அதுக்கு அனுமதி கொடுக்காமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விசிகாவினர் வெகுவாக திரண்டு வந்து அந்த இடத்துல உட்காந்து போராட்டம் பண்ணி அதன் அடிப்படையில் அனுமதி வாங்கியிருக்காங்க. போலீசார் அனுமதித்த பிறகுதான் திருமா வந்து கொடியேற்றி வச்சிருக்காரு. ஆனாலும் ஆட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி வந்து வழக்கத்துக்கு மாறா அனுமதி கொடுக்கலாம், அதனால 3 பேர் சஸ்பெண்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. இது இன்னொரு கோணத்துல திமுக வந்து விசிகாவை நெருக்கடிக்கு உள்ளாக்குது அப்படிங்கிற வகையிலும் ஒரு அரசியல் பேசப்பட்டு வருது. இது வந்து எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னா மதுரை மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு ஒரு சில தகவலும் சொல்லப்படுது. ஏன்னா அவர் தான் வேணும்னே பழிவாங்குற நோக்கில் நடந்துக்கிறாரு அப்படின்னு இந்த சைட்லேயும் சொல்றாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் வருவாய்த்துறை அலுவலர்கள் பலரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு.
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அந்த கூட்டணிக்குள்ளேயே சலசலப்பானது இன்னும் வீரியமா போகிறதான் வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. என்னதான் ஒரு பக்கம் வந்து விசிகே வர்சஸ் திமுகன்னு போயிட்டு இருந்தாலுமே வரக்கூடிய நாட்கள்ல வந்து காங்கிரஸோட நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா மத்தியில பொறுத்த வரைக்கும் டெல்லியில இந்த இந்தியா கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த இந்தியா கூட்டணி வந்து இந்த ஆண்டு தொடக்கத்துல தான் கொஞ்சம் வீரியமா செயல்பட ஆரம்பிச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி பாஜகவை வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைச்சு இந்தியா கூட்டணியை உருவாக்கி பல்வேறு மாநிலங்கள் வந்து சேர்ந்து இது பண்ணாங்க இல்லையா. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா தனித்து நின்னாங்க, அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இந்த ஆண்டு தொடக்கத்துல வீரியம் பெற்ற இந்தியா கூட்டணி இந்த ஆண்டு முடிவுல அந்த வீரியத்தை இல்லாம இந்தியா கூட்டணியே உடைபட போகுதா அப்படின்ற கேள்வியா மாறி இருக்கு. நம்ம முன்னாடியே பேசினது போல இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற கேள்வி வந்து பெருசா எழுந்திருக்கு இல்லையா.
ஏன்னா இப்போ ஒரு பிளவு தான் தெரியுது இந்தியா கூட்டணியில. அந்த கூட்டணியில ஸ்ட்ராங் பிளேயரா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சந்திக்கக்கூடிய தொடர் தோல்விகள் தான் இந்த பிளவுக்கு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாம இந்த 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 கூட்டணிக்கு தலைமையை ஃபர்ஸ்ட் மாத்துங்க, இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிறதுக்கு வாய்ப்பான கொடுத்தாங்க அப்படின்னா நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தாங்க. காங்கிரஸோட தொடர் தோல்விகள் காரணமாக இப்போ வந்து ஒற்றை தலைமையை அங்க மம்தா பானர்ஜி கொண்டு வரணும். மம்தா பானர்ஜியும் சரின்னு சொல்லிட்டாங்க. மம்தா பானர்ஜிக்கு ஆதரவா இப்போ சரத்பவார் ஆதரவு கொடுத்திருந்தாரு. சரத்பவாரை தொடர்ந்து லாலு பிரசாத் யாதவ் இருக்காரு இல்லையா, அவரும் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸுக்கு அகைன்ஸ்டா அணி திரள்வது காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்தி இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல எப்படி காங்கிரஸ் அதை கையாள போறாங்க? ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல காங்கிரஸ் எம்பிக்களுக்கும் இந்த மாதிரி இந்தியா தலைவர்கள் பேசுறதெல்லாம் நீங்க வந்து பெருசு பண்ண வேண்டாம். இரண்டாம் கட்ட காங்கிரஸ் தலைவர்கள்லாம் கருத்து சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நீங்க வந்து பெருசு பண்ணி நீங்க வந்து பேச வேண்டான்ற ஒரு அறிவுரை வந்து எல்லா எம்பிக்களும் கொடுத்திருக்காரு.
அதாவது காங்கிரஸ் தோக்குற வரைக்கும் கூட்டணி கட்சிகள் சிதறுண்டு தான் போகும்.
ஆமா,
ஒன்ஸ் அவங்க ஜெயிச்சாங்கன்னா மட்டும்தான் எல்லாரும் ஒரு நிலையில திரண்டு நிற்பாங்க.
இதுதான் பெரிய ஒரு பேசு பொருளா இருந்தது. என்னதான் இந்த ஆண்டு தொடக்கத்துல பெருசா இந்த கூட்டணி அமைச்சாலுமே பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு நீடிக்காது, சீக்கிரம் உடஞ்சிரும். ஏன்னா எல்லா கட்சிகளும் அவங்களோட தலைவர்களும் என்ன குறிக்கோள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் முன்னிலை வரணும்னு சொல்லிட்டு குறிக்கோள் இருக்காங்க. பேரு தான் கூட்டணியை ஒழிய உள்ள உண்மையிலேயே பெரிய கூட்டணி இருக்கான்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி போர்க்கொடி தூக்குறாங்க, இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் போர்க்கொடி தூக்குறாரு. இந்த மாதிரி பல்வேறு எதிர்ப்புகள் கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால இந்த கூட்டணியோட எதிர்காலம் வந்து கூடிய விரைவில் கேள்விக்குறியா தான் போக போகுது, கூடிய விரைவில் உடைப்படும் அப்படின்ற ஒரு கருத்து எழுந்திருக்கு. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற விதமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்து தேர்தல் டெல்லி தேர்தல் தான் இல்லையா? டெல்லி தேர்தல் நெருங்க நெருங்க ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் டெல்லியில ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு பல்வேறு வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. அதனோட நீட்சியில இன்னைக்கு காலையில கெஜ்ரிவால் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, நாங்க இந்த டெல்லி சட்டசபை தேர்தலில் தனித்து தான் போட்டி போட போறோம், காங்கிரஸோட கூட்டணிக்கு இடமே கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே ஹரியானால தனிச்சு போட்டி போட்டு தான் ஒன்றும் இல்லாமல் போச்சு, ரெண்டு பேருக்குமே இல்லாமல் போச்சு.
ஆமா, ஹரியானால அப்படிதான் பண்ணாங்க. வாக்குகள் பிரிஞ்சது, அது பாஜகவுக்கு சாதகமா போச்சு இல்லையா? இப்ப அதே மாதிரி டெல்லியிலையும் காங்கிரஸோட கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டி போட போறோம்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பெரிய அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இது வந்து அந்த கூட்டணியோட பிளவுதான்றதுல ஒரு பெரிய எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி இன்னொரு தேசிய செய்தி அழகு, நாடாளுமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 72 ஆண்டுகள் நாடாளுமன்றம் அமைந்து 72 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது முதல் முறையா அப்படின்னு சொல்லப்படுது. என்ன விவகாரம் அப்படின்னா, இப்போ குறிப்பாக நாடாளுமன்றத்தின் ராஜ்யசபாவினுடைய சபாநாயகரும் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருமா இருக்கக்கூடியவர் ஜெகதீப் தன்கர். இவர் வந்து தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சபையில செயல்படுறதா பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. அதில் ஒரு பகுதியாக தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் எம்பியான அபிஷேக் சிங்வி அவரது இருக்கைக்கு கீழே ரூபாய் நோட்டுகள் இருந்ததா ஒரு வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்லியிருந்தார். அதற்கு அங்கேயே சபையிலேயே பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது எப்படி ஒரு விசாரணை நீங்கள் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, விசாரணையே தொடங்கலை, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி இந்த பேரை சொன்னீங்க அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க. அதே மாதிரி இப்ப அதானி விவகாரத்தை நாடாளுமன்றத்துல இவர் விவாதிக்க விடல. ஆனா அதற்கு எதிராக இப்ப பலரும் வந்து இந்த காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிரான கொள்கைகளுடைய ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு ஒரு அமெரிக்க தொழிலதிபர் கூட சில ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டதா ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வருது. ஆனா அதையெல்லாம் பாஜக எம்பிக்களை இவர் விவாதிக்க அவையில் அனுமதி கொடுக்கிறாரு, அது வந்து ரொம்ப பாரபட்சமா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு 60க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும், இவரை ராஜ்யசபாவுடைய சபாநாயகர் பொறுப்புல இருந்து தூக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா அதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அதுல வந்து இப்ப சோனியா காந்தியோ அல்லது மல்லிகார்ஜுன கார்கேவோ இன்னும் கையெழுத்திடலைன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இவர் வந்து மிக விரைவில் அகற்றப்படுவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஆனா அது தொடர்பாக சட்ட நிபுணர்கள் என்ன கூறுறாங்க அப்படின்னா, அது வந்து அவ்வளவு சாத்தியம் கிடையாது. ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுத்துலயுமே வந்து எதிர்கட்சிகளுக்கு போதிய அளவுக்கு எம்பி கிடையாது, அவங்களால இதை வெறுமனே கொண்டு வர முடியுமே ஒழிஞ்சு அதை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு கூடுதல் சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா என்னன்னா, லோக்சபாவை பொறுத்த வரைக்கும் 3 முறை இது வரைக்கும் கடந்த காலங்களில் லோக்சபாவினுடைய சபாநாயகரை தகுதி நீக்கம் பண்ணக்கூடிய தீர்மானங்கள்லாம் வந்திருக்கு. அது மூணுமே தோத்து போயிருக்கு. ஆனா ராஜ்யசபாவுக்கு இது ரொம்ப புதுசு. இதுதான் 72 ஆண்டுகால வரலாற்றில் நடக்க போற முதல் ஒரு சம்பவம் அப்படின்னு தகவல் வருது. அழகு.
ஆமா, இப்போ நீங்க அதானி பத்தி பேசுனீங்களா பிருத்திவி, அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லி ஆகணும். என்னன்னா, இந்த அதானி விஷயம் வந்து இந்த ஒரு விஷயமும் இந்தியா கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அதானின்ற ஒரு விஷயம் வரும்போது அதானியோட மோடியை தொடர்பு படுத்தி தான் எதிர்கட்சிகள் பலமான அரசியலை செஞ்சுட்டு வராங்க இல்லையா? இந்த ஒரு அரசியல் தான் டெல்லியில அவங்க ஸ்ட்ராங்கா செஞ்சுட்டு வராங்க. இப்ப சமீபத்துல கூட ராகுல் காந்தி வந்து மோடி அதானி போன்ற 2 பேர்களை வந்து பேட்டி எடுத்ததா நம்ம பல்வேறு தொலைக்காட்சிகளை பார்த்தோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதானி விஷயத்த காங்கிரஸ் எடுத்து ஒரு பக்கம் பலமா போராட்டம் பண்ணாலும் பல்வேறு கூட்டணி கட்சிகள்லாம் காங்கிரசுக்கு ஆதரவு தர மறுக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சமாஜ்வாதி கட்சியை சொல்லலாம். யாருமே வந்து காங்கிரசுக்கு ஆதரவா இந்த அளவிற்கு அதானிக்கு அகைன்ஸ்டா யாரும் போராடல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து அதானி விவகாரத்தை முன்னிலைப்படுத்துறாங்களே ஒழிய எங்களோட மாநில விவகாரத்தை எந்திரிச்சு பேச மாட்டாங்க, எங்க மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து எழுப்ப மாட்டாங்க, காங்கிரஸோட கொள்கையின்படி தான் போறாங்களே ஒழிய எங்க மாநில விவகாரத்தெல்லாம் அவங்க வந்து பின்னுக்கு தள்ளிடுறாங்க, அதனால வந்து அவங்களோட போராட்டத்தில் இப்ப நான் கலந்து கொள்ள முடியும் அப்படின்ற கேள்வி வந்து பல்வேறு கட்சிகள் எழுப்பியிருக்காங்க. இதை வந்து இந்தியா கூட்டணிக்குள்ள போயிட்டு இருக்கிற பெரிய சலசலப்புக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க. அது இப்போ இன்னொரு பக்கம் பிருத்திவி, கர்நாடகா சிஎம் சித்தராமையா இருக்காரு இல்லையா, ஒரு ஏற்கனவே ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, கேரளா மாநிலம் வயநாட்டுல அந்த வரலாறு காணாத அளவிற்கு நிலச்சரிவு வந்துச்சுல்ல, நிலச்சரிவுல பல பேர் பாதிக்கப்பட்டாங்க, பல நூறு மக்கள் இறந்தாங்க. இதற்கு தீர்வை வந்து அந்த வீடுகளை இழந்த மக்களுக்கு கர்நாடக அரசு சார்பா நாங்க வீடுகள் கட்டி தரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அறிவிப்பு கொடுத்திருந்தார்.
ஆமா சொல்லியிருந்தாரு. ஆமா,
இந்த அறிவிப்பு இப்ப கர்நாடகால ஒரு பெரிய அரசியல் புயலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். கர்நாடகா பாஜக தலைவர் விஜயேந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்தராமையா கர்நாடகாவுக்கு சிஎம்மா இருக்காரா இல்ல காந்தி ஃபேமிலிக்கு வேலை பாக்குறாரா? எதுக்கு சொல்றாருன்னா, வயநாடு வந்து காந்தி ஃபேமிலியோட தொகுதி ஆயிடுச்சு இல்லையா. அப்போ முன்னாடி ராகுல் காந்தி எம்பியா இருந்தாரு, இப்போ மறுபடியும் பிரியங்கா காந்தி எம்பியா வந்திருக்காங்கல்ல, ஸோ மீண்டும் அவர் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி காந்தி ஃபேமிலிக்கு ஆதரவா இருக்காரா இல்ல கர்நாடகா சிஎம்மா இருக்காரா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு.
அவர் முன்னாடியே இதுக்கெல்லாம் முன்னாடியே
ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்நாடகாலேயே பல சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கு, இங்கேயே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு பலமா இல்ல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இங்கிருந்து மக்கள் பணத்தை கொண்டு போய் அங்க போய் உதவி பண்றதுக்கு என்ன தேவை உங்களுக்கு இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து பாஜக தலைவர் எழுப்பியிருக்கார்.
இது ஆனா அழகு, இதுல என்ன ஒரு இதுன்னா, இப்ப குஜராத்ல புயல் வரும், அது மாதிரி ஒடிசால இப்போ கடுமையான புயல் அடிக்கும். இங்க தமிழ்நாட்டுல இருந்து 1 கோடி கொடுப்பாங்க, அரசாங்கமே பல கோடி கொடுக்கும். அப்ப அதெல்லாம் இங்க இவ்வளவு இருக்கே, இதை விட்டுட்டு போய் அங்க சேரின்னு கேட்க முடியாதுல்ல.
கேட்க முடியாது.
ஒரு ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் தானே அதெல்லாம் அப்படித்தானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்படிதான் பார்க்கணும். ஆனா பாஜக அப்படி பார்க்க மாட்டாங்களே.
ம்.
இப்ப இன்னொரு பக்கம் நம்ம டெல்லி தேர்தலை பத்தி பேசணும்ல. ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, நாங்க தனித்து நிக்க போறோம், காங்கிரஸ் வந்து கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
இந்த தேர்தலுக்கு பாஜகவோட ஆயுதமா எது இருக்க போகுது? அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி கட்சியை மீண்டும் வீழ்த்தணும், ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆயுதம் எதுனா, ஒன்னு இடி வழக்க சொல்லலாம், அது வழக்கு ஒண்ணு போயிட்டு இருக்கு இல்லையா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அகைன்ஸ்டா, அது ஒண்ணு.
ம்.
இப்போ இன்னொரு ஆயுதம் என்ன எடுத்திருக்காங்கன்னா பாஜக காரங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலோட வீடு, அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட சொகுசு பங்களா, கண்ணாடி மாளிகை அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்குள்ள வந்து பல ஆடம்பரமான பொருட்கள் இருக்கு. இந்த வீடியோவை வெளியிட்ட பாஜக காரங்க டெல்லி மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க, உங்களுடைய வரி பணத்தை முறைகேடு பண்ணி 40 கோடி அளவுக்கு ஊழல் பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு இவ்வளவு பெரிய ஆடம்பரமான பங்களாவை கட்டியிருக்காரு, அதுக்குள்ள வந்து ஜிம் இருக்கு. இந்த வீடியோவை பாஜக காரங்க இப்போ ஒரு பெரிய ஆயுதமா கையில் எடுத்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஆம் ஆத்மி கட்சிக்கு அகைன்ஸ்டா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லணும்.
இப்ப அந்த வினோத செய்திகளுக்கு வந்துருவோம். அந்த வினோத செய்திகள் அது உண்மையிலேயே ரொம்ப பெரிய வினோதமா இருக்கு. நம்ம கோவையில இருக்கக்கூடிய இப்போதைக்கு தொழிலதிபராக இருக்கக்கூடிய ஒருத்தர் 1970 காலகட்டங்களில் இலங்கைக்கு போறாப்புல. அங்க ஒருத்தர்கிட்ட 37 ரூபா 50 காசு.
வெறும் 37 ரூபா, அப்போது பெரிய காசு.
ஆமா, ஆமா. அப்படி அப்படி ரொம்ப பெருசாக இருந்திருக்காது இல்ல. 37,000 ரூபான்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. வந்து 37 ரூபா 50 காசு திருடிட்டு பல வருஷமா மன உளைச்சல்லே இருந்திருக்காரு. இந்த காசை திருடிட்டோமே, நம்ம வந்து இப்போ பெரிய தொழிலதிபர் ஆயிட்டோம், ஆனால் அந்த காசு திருடினது மட்டும் ஒரு மனசுல உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
உறுத்திட்டே இருந்திருக்கு.
என்ன பண்ணாரு, ஒரு முடிவுக்கு வந்து இப்போ மெனக்கெட்டு போய் அவங்க வீட்டை சந்திச்சு, நாங்கள் அன்னைக்கு திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்லி, ஆமாம் சொல்லிட்டு 3 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காரு.
இலங்கைக்கே போய்.
3 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அதற்கான பரிகாரத்தை செஞ்சிருக்காரு. இப்போ அவர் குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபட்டிருக்காரு. இது வந்து பலரும் இது வந்து ஒரு விஷயம் நீங்கள் தவறாக பார்க்கலாம், திருடிட்டாரே அப்படின்னு. திருடிலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறாருல்ல, நம்ம அதைத்தான் அப்ரிஷியேட் பண்ணும் அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்லிட்டு வராங்க. அழகு,
இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும் பிருத்திவி. நாளைக்கும் நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி அழகு.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.